தொடாத.
யா என்னாச்சு?
என்ன வயசுக்கே வரல, அதுக்குள்ள தொடுற.
கவலைப்படாது, பிள்ளைகள் எடுத்து அறுத்து விட்டு விடுறேன். ஏ ஆமா, இந்த பாட்டு வேணாம், சாமி பாட்டு ஒரு பாட்டு பாடு.
பக்தி பாட்டு அப்படி ஒழுங்கா கேள.
பக்தி பாடலாம் ஒரு பாட்டு பாடு. நீ ஒழுங்கா பாடினா தானே.
இப்ப பாடுற பாரு.
ஆ பாடு, ஒழுங்கா பாடு, சாமி பாட்டு பாடு. ஆத்தா
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆமா கண்ணு, ஆமா கண்ணு,
நல்லா பத்தியா கேளுப்பா.
ஆமா
பக்தி பாட்டு பாட பத்தியா கேளு.
ஆ பக்தியா தான் இருக்கிறேன்.
ஆ கும்பிட போன தெய்வம் என் க கருத்திட்டு கேட்க கூடாது அந்த பாட்டு.
ஆ ஆ ஆமா. ஏ சத்தியமில்ல கறியா திங்கிறது.
ஆ சரி.
ஆ
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கு எல்லாத்தையும் பத்தியா இருக்கு சொல்லு.
ஆ ஓ அப்பா,
ஏ
சாமிக்கு நோம்பு போட்டு எல்லாம் பத்தியோட தானே இருக்கிறாங்க.
சொல்லிடணுமில்ல, நல்லா கேளு.
எல்லாம் பத்தியோட தான் இருக்கிறாங்க. ஆ ஆ
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கு எனக்கு அருள் வரும், அருள் வரும்.
ஆ அருள் வந்தா என்னென்ன?
குடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறேன்.
ஏ மூணு பேர் ரெடியா இருக்கிறாங்க பிடிக்கிறதுக்கு.
ஆ சரி.
ஆ பிடிக்கிறது. ஆ
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
ஆத்தா ஆ
குறுக்கு எலுமிச்சிக்காய் வேணும்.
ஓ ஆண்டவா, நீ எப்பதான் பாட்டு பா எது?
அட அருள் வந்துட்டு வாயில் கொடுப்பாங்களே எலுமிச்சிக்காய்.
நீ கவலையப்படாத, உன் வாயில வைக்கிறதுக்கு பழமா வச்சிருக்கிறேன்.
என்ன என்ன பழம்?
ஏ எலுமிச்சை பழம் வச்சிருக்கிறோம்லே.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்த பூசாரி குஞ்சு வேணும்.
ஆமா. ஐயோ, எனக்கு கோயில் பூசாரி அது எதுக்கிட்டே கேக்குற?
பூசாரி குஞ்சியா?
நீ கேக்குறியா?
அட பூசாரி சொல்லி கோழி குஞ்சு அருள் வந்துட்டு வாயில காவு கொடுப்பாங்கல்ல,
அட வாயில் வைக்கிறதுக்கா அந்த கோழி இருக்குது இருக்குது இருக்குது.
அதெல்லாம் சொல்லிடணும் இல்ல.
ஆ வச்சிருக்கிறேன் கண்ணு, கவலைப்படாத.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா.
சரி ஆத்தா
குறுக்க வந்த தெய்வம் ஆடுதடா வாழ ஊத்துடா.
ஆத்தா, ஏய் ஏ தெரியுமா? பொம்பளை பாரு, பொம்பளை லட்சணத்தை பாரு. நாலு சாமி பாட்டு சாமி பாட்டு சொன்ன உடனே நல்லா பாடுவான்னு பார்த்தா கடைசியில் போய் எங்க போய் போடுறதாம்மா. மண்டை பாரு, கொண்டையை பாரு.
டொயின் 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 டொயின்.
என்ன டொயின் டொயின்? ஓஹோ
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான் நீ தாரியா.
சரி, ஆமா.
டொயின் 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 டொயின்.
ஏய் பஜ்ஜி போடுறதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கிறோம். சத்தியமா இந்த கிரிகிரி வெங்காயம் என்ன வெட்டி போடுவோம் தெரியுமா?
ஓரஞ்சார பார்த்து ஒதுங்கணுமாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா.
சரி ஆமா.
மஞ்சக்காட்டு ஓரத்தில
ஓஹோ புள்ள
மச்சான், மஞ்சக்காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்தில டொயின் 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 டொயின்.
ஆ என்ன பண்றது? அவன் என்ன மண்டி ஓட்டணும் வச்சுக்கோ.
வயசு சரி வயசு.
பாருங்க, இந்த பாட்டு வேணாம், கர்ணன் சண்டையில ஒரு பாட்டு பாடு.
ஆனா எங்க நாங்க எங்க பேசிக்கிறோம், நீ சின்ன பையன், நீ எதுக்கு கண்டுக்கிற? நாங்க பெரிய மனுஷன், நாங்க பேசுறோம்.
அட புது பாட்டு
நீ சின்ன பையன், நீ சின்ன பையன், நீ எதுக்கு கண்டுக்கிற?
ஆ, புது பாட்டு பாட்டு பாடுறு.
இதுல
என்ன என்ன படம் அது?
நாங்க பெரிய மனுஷன், நாங்க பேசுறோம். சின்ன பையன் உனக்கு என்ன வேலை? நீ உன் வேலையை நீ பார்த்துட்டு போ.
கர்ணன், கர்ணன்.
தேவையில்லாம் பேச மாட்டேன்.
அட இருபது.
நாங்க பெரிய மனுஷன், நாங்க பேசுறோம்.
ஆ ஆ தனுசு பாட்டு.
சின்ன பையன் உனக்கு என்ன வேலை?
ஆ பாடு,
சரி, நான் பார்க்குறேன், நான் போகிறேன்.
நீ பாட்டு பாட்டுக்கிற.
நல்லா இருக்கு அந்த பாட்டு பாடு.
சூரியனும் பெக்கவில்லை, அந்த சந்திரனும் சாட்சி இல்லை.
சரி. ஆஹா ஆஹா, அடடா.
பாதகத்தி பெத்த புள்ள, பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள,
ஆமா கண்ணு, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
Kanda Vara Sollunga, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ஆஹா, சரி.
அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ஓஹோ, ஆமா கண்ணு.
Kanda Vara Sollunga, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
ம், ஏ அப்பா,
அம்மா அடி ஆலமரம், மரத்து மேல உச்சிகளை,
சரி. ஆஹா ஆஹா ஆஹா,
அங்க ஒத்த கிளி நின்னா கூட கத்தும் பாரு அவன் பேரு.
சரி. ஆமா தங்கம், சரி.
Kanda Vara Sollunga, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
சூப்பர் சூப்பர் கண்ணு.
Kanda Vara Sollunga, கர்ணனை கையோட கூட்டி வாருங்க.
சரி. ஏ சூப்பரா பாடிட்டு கண்ணு, அருமை அருமை அருமை.
இந்த கர்ணன் பாட்டு.
இந்த பாட்டா?
இதே பாட்டு அந்த குழலுக்காரனுக்கு பாடுவேன்.
ஆ, இதே பாட்டு குழலக்காரருக்கா?
பிபி ஊதுறாரு இல்ல அந்த ஆளுக்கு இந்த பாட்டு அவருக்கும் பாடுவேன்.
ஆமா, அவருக்கு பாடுவியா? பாடு பார்க்கலாம்.
அந்த ஆளு மூஞ்சி நல்லா பாத்துக்க,
ஆ நல்லா காட்டு சார், மூஞ்சி நல்லா. ஆ பாடு பாடு.
எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லு.
ஆ எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க, பாடு.
இதே பாட்டு சூரியனை போல இல்ல, யாரு கொள்ளக்காரன், அவன் சந்திரனை போல இல்ல,
ஆ இதே பாட்டு. ஓஹோ, குழலுக்காரன். ஆ ஆஹா ஆஹா,
காக்காயி போல இருப்பா அந்த கருவாய அத்தம் அவன்.
அடே அடே அடே.
கண்டா வர சொல்லுங்க, கொள்ளக்காரனை கையோட கூட்டி வாருங்க.
சரி. ஆமா,
அவனை கண்டா வர சொல்லுங்க.
இருந்து இருந்து அவர்தான் ஒண்ணு நக்கணுமா? ஏங்க வா, இந்த பாட்டு வேணாம்.
உனக்கு இந்த பாட்டெல்லாம் வேண்டாம், சினிமா பாட்டு உனக்கு பிடிக்கும்,
அதாவது தெம்மாங்க பாட்டு தெரியுமா? தெம்மாங்க பாட்டு
அதை ஒண்ணு மட்டும் பாடிடு.
பாட்டை கொண்டு போய் பாருங்க.
அது ஒண்ணு மட்டும் பாடிட்டு குழாய் போயிடும்.
போய் நீ வந்து ஆடியோ இருக்குடா.
தெம்மாங்க பாட்டு பாடு.
சீரக செம்பா நெல்லு
இங்க பாரு, ஆடியோ எது பாத்தியா?
அப்படி.
குத்து நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன்.
ஆஹா, சரி.
சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமாய், சாப்பிட வாரிகளா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
அருமை அருமை.
ஏய் பைத்தியக்கார,
ஏன்
ஏண்டி நான் வயசுக்கு வரல வயசு வரலங்கிறிய, பண்ணு குட்டிக்கு வர மாதிரி சரன்னு வருது. என்ன வச்சிருக்கிற?
இது கம்ப்யூட்டர் பால்
ஏதோ ஒரு டிச்சு நாத்தம் அடிக்குது கர்ம. ஏ கண்ணெல்லாம் எரியுது, கண்ணு பட்டு கண்ணெல்லாம் எரியுது.
கண்ணில் பட்டுருச்சா? அவ்வளவுதான், உனக்கு மூணு நாளைக்கு தான் கண்ணு தெரியும்,
என்னாச்சு? நான் எதுக்கு மேல என்ன அந்த மாதிரி விஷ போல நீ வச்சிருக்கிற?
அப்புறம் ஒரே இருட்டு தான். பாரு, முன்னாள் பாரு மத்தாலக்காரனை கூப்பிட்டேன்.
சரி
ஆமா, அவன் பாரு எப்படி பார்க்குறான் பாரு.
சரி, இதெல்லாம் இருக்கட்டும்.
உன்னை வேலை விட சொன்ன இல்லையா?
ஏ நான் எங்கிட்ட உன்னை வேலை விடுறது?
வீட்டு வேலையை எங்கேயாவது ஜாயிண்ட் பண்ணி விட சொன்னேன்.
மகாராணி இருக்கிறது, உன்னை ஜாயின் பண்ணி விடுறேன்.
ஆ,
என் பின்னாடியே வா, பின்னாடியே வா, வா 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 வா.
நான் பின்னாடி வரட்டா?
புறத்துலேயே வாடி, என் புறத்துலேயே வா. மகாராணி, அருமையான பொம்பளை, சூரிய பிரகாசம் போல.
அண்ணா என்ன மூஞ்சில வேற வெள்ளை வெள்ளையா இருக்குது, என்னது?
பால் பூத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தேன், பால் கறந்துக்கிட்டு அப்படியே ஓடி வந்துட்டாங்க.
சரி, ஓ அப்படியா, சரி பரவாயில்ல.
ஆமா,
வீட்டு வேலைக்கு பொம்பளை வர சொன்ன எங்கண்ணா?
ஆ பொண்ணு ரெடியா இருக்குது.
அப்படியா?
ஆ அந்த தாயை அந்த பிள்ளை நான் போய் கூட்டிட்டு வர, கவலைப்படாத.
அமைதி அமைதி, ஏன் சத்தம் பண்றீங்க? சரி முதல்ல அவளுடைய அழகு காட்டு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ இந்த அத்தையை கூட்டிட்டு வரேன் பாரு. கண்ணு, அக்கா அக்கா, ஓ அக்கோ, ஏ அக்கோ அக்கா, ஐயோ அம்மா, ஏழு பேய் மாதிரி சிரிக்குது.
எதுக்கு கூப்பிட்ட?
அங்க பாரு, அதான் மகாராணி.
இது ஆனியம்மா.
ஏ ஆணியம்மன் மகாராணி.
ஆ, இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
ஏன் என்னாச்சு? ஏய் தண்ணி மாதிரி சாமி கொண்டு வெட்டி படி கொடுத்து விடுவேன்.
எதுக்கு
அந்த அம்மா இருக்கிற அழகுக்கு உன் மாதிரி அந்த அம்மா படிச்சு காட்டுறீங்க.
என்ன பண்ற?
உன் அழகு போய் அந்த அம்மா கிட்ட காட்டு. அழகை காட்டினாதான் உனக்கு வேலை.
அவ்வளோதானே. அழகை பார்த்துட்டு அலறுவா பாரு.
காட்டு.
சரி எவ்வளவுதான் வரணும்னு பார்க்கலாம். ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா சாமி.
ஏகண்ணு
அண்ணா வீட்டு வேலைக்கு ஒரு பொம்பளைய கூட்டிட்டு வர சொன்னா சுடுகாட்டில இருக்கின்ற பேய கூட்டிட்டு வந்தது.
ஆ ஆ
பேய் மாதிரி இருக்கிற மாதிரி அவன்.
ஐயோ அம்மா, அட ஆமா, அது மந்திரம் ஒண்ணு போடுமா? அது மந்திரம் போட்டா அதை தெரியும்.
எங்க போடு பார்க்கலாம், மந்திரம் போட்டு பார்க்கலாம்.
மந்திரம் போடு போறோம். ஓம் காளி தூளி பாத்தியா தெளிவாயிட்ட பாரு.
சரி அண்ணா, நீ கூட்டி வந்த பொம்பளை தானே, நான் பேசிக்கிறேன், போய் உட்காரு.
இவளே பேசிக்கோ.
அடியே இவளேன்னு சொன்ன உன்ன தவளையா?
ஏன் தவளை?
ஏன் இவளேன்னு சொன்னா தவளைன்னு பேசுற? ஏன் என்னடி பேச்சு பேசுற?
பின்ன எவ்வளோ ஏன்
எல்லாம் ஒரு பொம்பளை என்ன ஆம்பளை என்ன அறிவு இருக்கணும், பொம்பளை இருந்தா புத்தி இருக்கணும். வெக்கம் மான சூடு சொன்ன உனக்கு ஏதாவது இருக்குதா?
இதெல்லாம் எந்த கடையில் விற்கிது?
ஏண்டா இதெல்லாம் கடையிலேயே விற்பாங்க.
ஆ
என்னடி பேச்சு பேசுற? அடி வித்தார கல்லி வரகுடிக்கு போனாலாம் கத்தால முள்ளு கொத்தோடு குத்துற மாதிரி பேசிட்டு இருக்கிற.
நீ அரியர் மிளகா சுரி இருக்குதான், அஞ்சாறு மிளகா ஜஞ்சருக்கு போடுதான் நீ பேசுற. நீ
ஐயோ அம்மா, ஏன் சிரிப்பா சிரிக்குது சீரங்கியாமா சீரகத்துல பேருங்க நீ பேசுற?
சுந்துகளி சொல்லகளி எங்க இருப்பா மாப்பிள்ள, சோழ தட்டு நீங்க பார்த்து அதில் இருப்பான மாப்பிள்ள நீ பேசுற. நீ
ஏ மாடு கட்ட சின்ன மஞ்சள் குளிச்சாலாமா வெக்க கட்ட பையன் வேலையாரி பார்த்தாளா?
ஆ ஒன்றும் தெரியாது சின்ன கண்ணி பானை திம்பால பன்னிக்கறின்னு பேசுற நீ.
ஐயோ சாமி, ஏ காசிக்கு போனாலா காலை ஆட்டிட்டு திங்கலாம்னு காலை ஆட்ட ஆட்ட காலு தூணாட்ட வீங்கிச்சாமடி.
ஆ உத்தம பத்தினி ஊர் வளம் போனாலும்
ஏ அப்பா சாமி, அதுதான் பழமொழி ஒண்ணு இருக்குது.
எப்படி
அப்பிஸ் மாசம் தீபாவளி எப்படி போட்டு கோமாளின்னு சொன்னாங்களாமா.
அதே தான் சொன்னாங்க.
என்னன்னு
கார்த்திகை மாசம் கும்ப சின்ன பசங்க நீயாண்டா வருவ,
நம்மளுக்கு தேவையா?
என்னடி இதுகிட்ட வம்பா போச்சு.
இப்பதானே வேலைக்கு சேர்ந்துக்கிற, வேலைன்னா வேலையை வாங்கிக்கோ, அனாவசியம் பேசுற வேலை வச்சுக்காத.
ஆமா ஆ ஓ தேவையில்லாம பேசக்கூடாது.
நாம ரெண்டு பேரும் அறிமுகம் இப்பதான் ஆயிருக்கிறோம். நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது.
ஆமா ஆமா தெரியாது தெரியாது அறிமுகமா வருதா?
இப்ப அறிமுகமா ஆகணும் இல்ல, அறிமுகம்.
சரி பரவாயில்லம்மா, நீயும் ஒரு பொம்பளை நானும் ஒரு பொம்பளை, நம்ம ஏன் சண்டை போட்டுக்கணும்?
ஆ அதான்.
ரெண்டு பேரும் சமாதானமா போயிடலாம்.
ஆ அது மாதிரி புறம்போக்கெல்லாம் நம்ப வேணாம்.
இதே புறம்போக்கு.
கண்டார் ஒளி. ஏ சத்தியமா இதுக்கு மேல பேசிட்டே பஜ்ஜி போட்டு விடுவேன் தெரியுமா?
ஏய் புறம்போக்குல தானே வீடு கட்டிருக்கிற,
ஆ ஆமா, என் புறம்போக்கு தான் வீடு கட்டிருக்கிறேன்.
அதான் புறம்போக்குங்கிற.
பட்டா இல்லை சாமி, ஒரு புறம்போக்கு தான் வீடு கட்டிருக்கிறேன்.
ஆ
சரி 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 பரவாயில்ல. இருந்தாலும் இந்த சபைக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம்.
ஆ வணக்கம்.
இதோ நாட்டுக்கு நாடு மகாநாடு, இதோ நமது சேலம் மாவட்டம் எளம்பல வட்டம் நமது இதோ பெருமா கவுண்டம்பட்டி கன்னிமார் கோயில் என்று சொன்னால் கன்னிமார் கோயில் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் அனைவருமே சேர்ந்து இந்த காக்கும் தெய்வமாகப்பட்ட கன்னிமார் சாமிக்காக நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அப்படி நாடகம் வைத்த நல்ல உள்ளங்களுக்கு இதோ நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு எங்களது எளிமேடு பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறோம்.
ஆ ஆ ஆ எல்லோருக்கும் வணக்கம்.
அம்மா இருந்தாலும் இந்த சீரான பொன்மேடையிலே இந்த நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்களே, என்ன நாடகம் உனக்கு தெரியுமா என்ன?
ஆ ஆ ஆ ஆ என்ன நாடகம்?
அதாவது இன்னும் நாடகமும் ஒரு இருநூறு விதமான நாடகம் இருக்குது.
ஆ ஆ
ராமாயணம் இருக்குது, மகாபாரதம் இருக்குது, கந்த புராணம், விஷ்ணு புராணம் என்று சொல்லக்கூடிய
எண்ணில் அடங்காத கதைகள் எல்லாம் இருக்குது.
எத்தனையோ இதிகாச கதைகள் எல்லாம் இருந்தாலும் இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகமும் அதாவது உச்சிமாகாளி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய விக்ரமாதித்தன் கதைகளில ஒரு கதை.
ஆ
இந்த கதை குடும்ப சித்திரம்னு சொல்லுவாங்க.
ஆஹா ஆ
விக்ரமாதித்தன் கதைகள்ல வந்து மொத்தம் அவர் அமரக்கூடிய சிம்மாசனமும் முப்பத்தி ரெண்டு படி சிம்மாசனம்.
ஆ யாரு விக்கிற மாத்திரையா?
விக்ரமாதிரியா?
ஆ
ஏ செவிட்டு முண்டமே. அட விக்ரமாதித்த மன்னன் அமரக்கூடிய சிம்மாசனமும் முப்பத்தி ரெண்டு படி சிம்மாசனம்.
சரி.
அந்த முப்பத்தி ரெண்டு படி சிம்மாசனத்துக்கு ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு பதுமைகள் இருக்கும்.
ஆஹா
அந்த பதுமையெல்லாம் ஒவ்வொரு கதையும் சொல்லுமாமா.
ஆ
அப்படியாப்பட்ட அந்த விக்ரமாதித்தன் சொல்லக்கூடிய முப்பத்தி ரெண்டு கதைகளை ஒரு கதையாகப்பட்ட மனோரஞ்சித பதுமை சொல்லக்கூடிய இன்று நடத்தக்கூடிய நாடகம் இதே நாடெங்கும் புகழ் பெற்ற நற்குணசேகர நல்லத்தங்க நாடகம் வச்சிருக்கிறாங்க.
அப்படியா?
எப்படி இந்த நாடெங்கும் புகழ் பெற்ற நற்குணசேகரன் நல்ல தங்கா நாடகம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ
அது மட்டும் இல்லாம நான் வேடமித்து வந்தவுடனே கேட்டு கொடுப்பது மனித குணமா, கேட்காமலே கொடுப்பது தெய்வ குணமா.
ஆமா. ஆ
அப்படியாப்பட்ட கணவான் கணவர்களை சேர்ந்து பத்து இருபது என்று சொல்லி அன்பளிப்புகளை வாரி வாரி வழங்கினார்கள் தாய் குலங்களும்.
பாரு, எனக்கு பத்து இருபது நன்கொடை வழங்கி இருக்கிறார்கள்.
ஆமா, அப்படி அன்பளிப்பு செய்த அனைத்து குடும்பங்களும்
ஆமா ஆமா. என்ன பேரு? பேர் என்ன? Karthi, I love you.
ம் போச்சுடா.
இன்னொருத்தர்
ஏண்டி நீ இருக்கிறதுக்கு அவர் லவ் பண்ண அவர் என்ன கதி ஆவறது?
ஓய் Jeeva, Jeeva, I love you.
மாமனுக்கு ஒரு I love சொல்லுங்க. மாமா மாமல் ரொம்ப ஏக்கத்துல இருக்காரு மாமன்.
அவர்களும் இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அருமை
அதனால
யாரு?
சகோதரி என்ன பேருக்கா?
ஏய் இன்னைக்கு பாரு சிரிச்சு
குழந்தை
ஓய் ஆ தூங்கிருச்சா?
முன்னாடி இருக்குது, அது போதும்.
சரி விடு.
சுடுங்க.
அதனால அன்பளிப்பு செய்த அனைத்து குடும்பங்களும் ஆண் போன பக்கம் அரசுபட்டு வாழ்ந்து பெண் போன பக்கம் எல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம் பெற்று மந்தமாக ஸ்ரீ ஓம் சக்தி பராசக்தி மாரியம்மனுடைய கிருபையாலும் இந்த கன்னிமாருடைய அருள் பெற்று எந்த முகம் போனாலும் தங்கமாக இருந்து அனைத்து குடும்பங்களும் நீடூடி வாழ வேண்டும்.
நன்கொடை வழங்கிய அத்தனை பேர்களுக்கும் ஆ ஆ ஆ ஆ ஆ
ராமோ ஜெயம்.
வணக்கம் வணக்கம்.
மாமனுக்கு ஏதோ ஒரு I love சொல்லுங்க.
யாரு?
மாமலே மாமா ஏதோ I love சொல்லுன்னு சொல்லி கோச்சிக்கிறாரு. என்னன்னு சொல்லு.
சரி சாமி, சந்தோஷங்க.
மாமனுக்கு I love சொல்லியான்.
சரிங்க.
அது நீ வேற அழுகண்டு
அப்படியாப்பட்ட இந்த நாடகத்தை நான் வந்திருக்கும்
ஆ
கோச்சி.
பொழுது நான் யாரு, என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய வித்தாதுகள் என்ன, ஒவ்வொன்றாக சொல்கிறேன்.
ஆ யாரு? சொல்வாயா?
கவனத்தோடு கேட்க வேண்டும். அடியே, நான் நாடகம் புகழ் பெற்ற அம்மா நல்ல குணமுடைய
சாட்டு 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 வாங்க, சாட்டு வாங்க.
அடியே நாடகம் புகழ் பெற்ற நல்ல குணமுடைய அடியே நற்குண நல்ல தங்க அம்மா நானே.
அம்மா அம்மா, நாங்க உங்களை நம்பி ஜீவனம் பண்ணலாம்னு இருக்கிறோம். கண்ணு கண்டாரவழி
ஓ அண்ணா, ஓ குண்டண்ணா, ஏன் இப்படி சுத்திக்கிட்டே
ஓ அம்மா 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 ஒல்லியா இருக்குது, என்ன குண்டுங்குது.
ஏன் சுத்திக்கிட்டே இந்த அம்மா போயிருச்சு? என்ன ஆச்சு?